வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. இது 2.5 சென்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சீட்லேங்க வடக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. இது போருங்க. போருக்கு உண்டான மோட்டருங்க, தண்ணி தொட்டி அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. மாடிக்கு போகிறதுக்கு மாடிப்படிங்க. சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் இருக்குதுங்க. இது வந்து ஹாலுங்க. 16க்கு 16னுங்க ஸ்கொயராக இருக்குது ஹாலு. ஃபால் சீலிங்கு, டிவிக்கு உண்டான யூனிட்டு நல்லா லைட் அண்ட் டார்க் கலர்லைங்க அவ்வளோ அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமுக்கு செல்ஃபும் வச்சுருக்காங்க. ஃபால் சீலிங்கெல்லாம் பார்த்தா அவ்வளோ டிசைனிங்காக இருக்குது. மொத்தம் வந்துங்க 2.5 சென்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. இது 2 BHKங்க. அட்டாச் பாத்ரூமோடு வந்துடுதுங்க. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சோடு வந்துடும். இது வந்து கிச்சனுங்க வித் டைனிங்கோடு வந்துடுதுங்க. இது மாடுலர் டைப்லைங்க, செல்ஃபுங்க, ரேக்கு அப்படின்ட்டுங்க, கிரானைட்டு டைல்ஸ் அப்படின்னு நியூ மாடலில் பக்கா டிசைனிங்கோடு பண்ணியிருக்கிறாங்க. இது பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. DTCP அப்ரூவலுங்க, பிளான் அப்ரூவலுங்க, சகல வசதிகளோடு இருக்குது. இது வந்து பெட்ரூமுங்க. 8க்கு 16ங்கிற அளவு இல்லைங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க இது. இதை வித் அட்டாச்சோடு வந்துடும். அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 4க்கு 8ங்கிற அளவு இல்லைங்க. வெஸ்டர்ன் டைப்பில் ப்ளூ கலரில் லைட் கலரில் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் பெயிண்டிங்கு, டைல்ஸும் கிரானைட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. பெயிண்டிங்குமே பார்த்திங்கன்னா அவ்வளோ டிசைனிங்கும் மாடலையும் கொடுத்துருக்காங்க. ஒயரிங் சுவிட்சஸ் எல்லாமே வந்துங்க பிராண்டடாகவே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 8ங்கிற அளவில் இருக்குது. இந்த வீடு எங்கே அமைச்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து ஒரே கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.